இருபத்தி நான்கு முடிய. திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்கு முடிய. நான் விரும்பும் நன்மையை செய்வதில்லை, விரும்பாத தீமையை செய்கிறேன். நான் விரும்பாததை செய்கிறேன் என்றால் அதை நானாக செய்யவில்லை, என்னில் குடிகொண்டிருக்கும் பாவமே செய்கிறது. நான் நன்மை செய்ய விரும்பினாலும் என்னால் தீமையைத்தான் செய்ய முடிகிறது. இத்தகையதொரு செயல்முறையை என்னுள் காண்கிறேன். நான் கடவுளின் சட்டத்தை குறித்து உள்ளூர மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் என் உறுப்புகளில் வேறொரு சட்டத்தை காண்கிறேன். என் மனம் ஏற்றுக்கொள்ளும் சட்டத்தை அது எதிர்த்து போராடுகிறது. என் உறுப்புகளில் இருக்கும் அந்த பாவ சட்டத்திற்கு என்னை கட்டுப்படுத்துகிறது. அந்தோ இரங்கத்தக்க மனிதன் நான், சாவுக்குள்ளாகும் இந்த உடலினின்று என்னை விடுவிப்பவர் யார்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, நன்மை செய்வதில் ஒரு படி முன்னேறுவோம். இன்னைக்கான தலைப்பு என்ன? முதல்ல அங்கே பிரச்சனை நன்மை செய்கிறது, அதுக்கு பிறகுதான் ஒரு படி முன்னேறுறது. உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து தீமையை நன்மையால் வெல்லுங்கள் அப்படின்னு சொல்லுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களை திரும்பி பார்த்து தீமையை நன்மையால் வெல்லுங்கள் சொல்லுங்க. மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு மூன்று கேள்விகள். ஏன் நல்லது செய்ய வேண்டும்? யாருக்கு நல்லது செய்ய வேண்டும்? எப்போது நல்லது செய்ய வேண்டும்? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு நன்மை செய்வதில் ஒரு படி முன்னேற வேண்டும். அதற்கு முன்னாடி நன்மை செய்ய, நன்மை சென்றாதான் செய்தாதான் இன்னும் நன்மை செய்வதற்கான ஆற்றல் நமக்கு வரும். அப்போது தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்தையும் மண்ணிலிருந்து வளரச் செய்தார். தொடக்கத்தில், படைப்பின் தொடக்கத்திலேயே நன்மை தீமை இரண்டையும் அறிவதற்கான வாழ்வின் மரம் அங்கு வைக்கப்படுகிறது. அதை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையில் நன்மைக்கு இடம் கொடுத்தோம் என்று சொன்னால், நாம் நன்மையை நாடி தேடினோம் என்று சொன்னால், எதை நாம் அதிகமாக கடைபிடிக்கிறோமோ அதை பெற்றுக்கொள்வோம். ஒருவேளை நாம் வாசிக்க கேட்டோமே, திருத்தூதர் பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை சொல்கிறார். நான் நல்லதுதான் செய்ய நினைக்கிறேன், ஆனால் என்னால் செய்ய முடிவதில்லை. எதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறேனோ அதைத்தான் நான் விரும்பி செய்வது போல இருக்கிறது. இதை செய்வது நான் அல்ல, மாறாக எனக்குள் இருக்கக்கூடிய பாவ இச்சை என்று அவர் சொல்கிறார். ஒருவேளை நாமும் அவரை போல இன்று இந்த வார்த்தைகளை சொல்லி நம்மை நியாயப்படுத்தி கொள்ளலாம். நான் செய்யல, எனக்குள் இருக்கக்கூடிய எண்ணங்கள் சிந்தனைகள் தான் நான் தீமை செய்வதற்கு காரணமாக இருக்கிறேன் சொல்லி திருத்துதர் பவுலை போல நாமும் தலைமறைவாகி விடலாம். ஆனால் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது உனக்கு முன்னால் நன்மை தீமை அறிவதற்கான வாழ்வின் மரம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து நீ எதை தேர்ந்தெடுக்க போகிறாய், எதை உன்னுடைய வாழ்க்கையை கடைபிடிக்கப் போகிறாய் என்பதுதான் இறைவன் என்னை பார்த்தும் உங்களை பார்த்தும் எழுப்பக்கூடிய முதல் கேள்வியாக இருக்கிறது. எனவே நாம் கேட்க முடியாது, ஏன் நல்லது செய்ய வேண்டும்? ஏற்கனவே நல்லது நமக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் கடவுளிடமிருந்து நல்லதை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் நல்லதை செய்ய அழைக்கப்படுகிறோம். யாருக்கு நல்லது செய்யணும்? இன்னைக்கு காலையில் உள்ள நற்செய்தியை பார்க்கும்போது உங்களை வெறுப்போருக்கு ஆசி, உங்கள் பகைவோருக்கு பகைவருக்கு நன்மை என்று சொல்லி எதை செய்ய முடியாதோ, எதை இயல்பாக நாம் கடைபிடிக்க முடியாதோ அதை கடைபிடிக்க இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இன்னைக்கு காலை நற்செய்தி வாசகம் கவனிச்சிங்களா? கவனிச்சிங்களா? அது செய்ய முடியுமா? நம்மை சபிப்போருக்கு ஆசி, நமக்கு துன்பத்தை கொடுப்போருக்கு, நம்முடைய பகைவருக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். ஒருவேளை இறை வார்த்தையை நாம் காதார கேட்டுவிட்டு கடந்து போனால் அது இனிமையாக இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்துகின்ற போது கடவுளினுடைய வாழ்க்கையில் இந்த காரியத்தை முன்னிறுத்துகிறார், இதை நான் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் முன் வருகின்ற போது நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் கடினமாக இருக்கும் எது? இறை வார்த்தையை வாழ்வாக்குவது. எனவே அந்த இறை வார்த்தை நமக்கு சுட்டி காட்டக்கூடியது இறை மகன் தந்தை கடவுள் எவ்வாறு நிறைவுள்ளவர்களாக இருந்தார்களோ அதுபோல நாம் நிறைவுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். கடவுள் நல்லவர்கள் மீதும் பொல்லாதவர்கள் மீதும் ஒரே மழையைத்தான் பெய்ய வைக்கிறார். நல்லவங்க போற பாதையில மட்டும் மழை பெய்வதில்லை. மாறாக இந்த உலகத்தில் மழை பொழிகிறது என்று சொன்னால் அது நல்லவர் மேலும் தீயவர் மேலும் விழுகிறது. அதே போல நான் செய்யக்கூடிய காரியம், எனக்கு நன்மை செய்தவர்களுக்கு நான் நன்மை செய்வேன், எனக்கு ஆறுதல் தருபவர்களுக்கு நான் ஆறுதல் தருவேன். அது வல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. எனக்கு எதிராக தீமை செய்தவர்களையும் ஒருவேளை அவர்களுக்கு நாம் நேரடியாக சென்று நன்மை செய்ய வேண்டாம், ஆனால் அவர்கள் செய்த தீமையை மறந்து அவருடைய பெயரை நாம் கெடுக்காமல் இருந்தாலே ஒரு வகையில் நாம் செய்யக்கூடியது நல்லதுதான். பழைய ஏற்பாட்டுல தோபித்து நூல் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த தோபித்து மனிதர் எப்படிப்பட்டவர்? கைம்பெண்கள், ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை வாரி கொடுக்கிறார்.
அவர் அடிமையாக அழைத்து செல்லப்படுகிறார். அடிமையின் இடத்தில் இருக்கின்ற போது அவர் செய்யக்கூடிய ஒரு மேலான காரியம் என்னவென்றால், அரசன் சில நபர்களை கொலை செய்து விடுகிறான். அரசனுடைய தூண்டுதலினால் அவருடைய இனத்தவர்கள் பலர் கொலை செய்யப்பட்டு தெருவில் கிடக்கின்றார்கள். அங்கு அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கட்டளை என்பது, இந்த சடலத்தை யாரும் எடுக்கக்கூடாது. ஆனால் இந்த தோபித் என்ன செய்கிறார்? அந்த இறந்து கிடக்கக்கூடிய சடலங்களை எடுத்து புதைத்து விடுகிறார். எனவே இறந்தவருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், அவருடைய உடலை நல்ல முறையில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நல்லதை செய்கிறார். அப்போது இந்த செய்தி அரசனுடைய காதை எட்டுகிறது. அவன் இவரை கொல்ல நினைக்கிறான். அவர் தப்பித்து ஓடி விடுகிறார். இவருடைய மனைவி அன்னா, இவருடைய மகன் தோபியா, இவர்கள் மட்டும்தான் இவரோடு இருக்கிறார்கள். அவருடைய செல்வங்கள் உடைமைகள் எல்லாம் அரசால் கவர்ந்து இழுக்கப்படுகிறது. இருந்த போதிலும் மீண்டும் பல நாட்களுக்கு பிறகு அதே இடத்திற்கு வர நேரிடுகிறது. அப்போது இந்த தந்தை தோபித்து உணவருந்தி கொண்டிருக்கிறார். வெளியே சென்ற தன்னுடைய மகன் வந்து, அப்பா, இப்படி சா தெருவில் ஒருவர் இறந்து கிடக்கிறார், அவருடைய சடலம் கிடக்கிறது என்று சொன்னவுடன் உணவருந்தி கொண்டிருந்தவர் எழுந்து அந்த சடலத்தை தன்னுடைய வீட்டில் மறைத்து வைக்கிறார். அடுத்த நாள் அந்த சடலத்தை அடக்கம் செய்கிறார். அப்போது பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றார், இவனுக்கு அறிவே கிடையாது, ஏற்கனவே இதை செய்ததற்காகத்தான் அரசன் இவனை கொலை செய்ய பார்த்தான், மீண்டும் இதை செய்கிறானே, இவனுக்கு எவ்வளவு துணிச்சல் என்று சொல்லி பக்கத்து வீட்டுக்காரர் பேசுகிறார். இதுதான் நன்மையின் முதல் படி. நான் நன்மை செய்கிறேன், நன்மை செய்வதனால் எனக்கு பிரச்சனை வருகிறது, எனவே நான் நன்மை செய்து விலகி நிற்கிறேன். அதுவல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. நான் நன்மை செய்கிறேன், நன்மை செய்வதனால் எனக்கு பிரச்சனை வருகிறது, இன்னும் நன்மை செய்வேன் என்பதுதான் கிறிஸ்துவில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை. கிறிஸ்து அதைத்தான் செய்தார். சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்து கொண்டு சென்றார். ஆனால் அதை பார்த்த மனிதர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், அவர் செய்வதை பிடிக்காத மனநிலையில் இருந்த காரணத்தினால் எப்படி அவரை கொலை செய்யலாம் என்று திட்டம் தீட்டினார். இருந்த போதிலும் அவர் நன்மை செய்வதிலிருந்து பின் வாங்கவில்லை. ஒரு முறை நான் இருக்கக்கூடிய பங்குல இதே போல ஒரு தலைப்பு வந்தது. மறையுரை வைத்துக் கொண்டிருந்தேன். நம்ம நல்லது செய்யணும், நமக்கு எதிராக தீமை செய்பவர்களுக்கும் நம்ம நல்லதுதான் செய்யணும், அதுதான் கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது அப்படின்னு சொல்லி மறையுரை வைத்து முடித்துவிட்டு பங்களாவிற்கு வந்த பிறகு எங்களுக்கு உணவு சமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு அக்கா அங்கே இருந்தாங்க. அப்போ அந்த அக்கா பக்கத்தில் வந்து, என்ன சாமி சொன்னீங்க, நன்மை செய்யணுமா, எதுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. இயல்பாக அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அப்போ அப்படி கேட்டாங்க, ஏன் நன்மை செய்யணும்? ஒரு அம்மாவுக்கு பத்தாயிரம் ரூபா வாங்கி கொடுத்து வட்டிக்கு, அந்த அம்மா இப்போ கெட்டுறது இல்லை, நான் தான் காசு கட்டிட்டு இருக்கேன், நான் ஏன் நன்மை செய்ய வேண்டும்? இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? பத்தாயிரம் ரூபா வாங்கி கொடுத்தேன், வட்டியை நான் கட்டிட்டு இருக்கேன், அந்த அம்மா ஓடி போயிடுச்சு, ஏன் நான் நன்மை செய்யணும், ஏன் நல்லவனாக இருக்கணும்னு சொல்லி அந்த அம்மா கேட்டாங்க. நம்முடைய பதில் என்ன?
பத்தாயிரம் ரூபாய். இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நன்மை செய்பவர்களுக்கு, நல்லது சொல்பவர்களுக்கு, நல்லது செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும். எதையும் செய்யவில்லை, நல்லதை சொல்லவில்லை, நல்லதை செய்யவில்லை என்று சொன்னால் வாழ்க்கையில் பிரச்சனை என்பதே இல்லை. நீதிமொழிகள் நூல் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை இருபத்தி ஏழு இவ்வாறு சொல்கிறது: உன்னால் நன்மை செய்யக்கூடுமாயின் தேவைப்படுபவருக்கு அந்த நன்மையை செய்ய மறுக்காதே. என்னால் இந்த செயலை செய்ய முடிகிறது, ஆனால் நான் இதை செய்தால் என்னோடு இருக்கக்கூடியவர்கள் எனக்கு எதிராக கிளம்புவார்கள். அறிவில்லையா, உனக்கு பிழைக்க தெரியவில்லையா என்று சொல்லி என்னை ஏளனம் செய்வார், எனவே நான் நன்மை செய்ய மாட்டேன் என்று பின்வாங்குவது சரியான காரியம் அல்ல. தேவையில் இருப்போருக்கு நன்மை செய்ய நாம் முன்வர வேண்டும். அதைத்தான் நீதிமொழி நூல் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை இருபத்தி ஏழு நமக்கு சுட்டிக்காட்டு. அதே போல நீதிமொழி நூல் அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தை இருபத்தி ஏழு இவ்வாறு சொல்கிறது: நன்மையானதை நாடுவோர் கடவுளின் தயவை நாடுவோர் ஆவர், தீமையை நாடுவோரிடம் தீமைதான் வந்தடையும். நான் நல்லதை செய்கிறேன் சொன்னால் கடவுளிடமிருந்து நல்லதை பெறுவேன். அடுத்த கேள்வி, நான் நல்லது செய்கிறேன் ஆனா கஷ்டப்படுறேன், தீமை செய்பவர்கள் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, சபை உரையாடல் நூல்ல இதற்கான விடை இருக்கிறது. பாவிகள் நெடுங்காலம் வாழ்வது போல தோன்றலாம், ஆனால் கடவுளுக்குரிய வாழ்க்கை வாழ்பவர்கள் மன நிறைவுடன் வாழ்வார். இங்கு நெடுங்காலம் வாழ்வது முக்கியமல்ல. நான் பெரிய மாட மாளிகையில் இருக்கிறேன், வசதியாக இருக்கிறேன், ஆனால் என்னுடைய மனம் எப்படி இருக்கிறது, நான் நிறைவோடு இருக்கிறேனா, கடவுள் தரக்கூடிய ஆறுதலை பெற்றிருக்கிறேனா என்பதுதான் முக்கியம். எனவே எப்படி இருக்கிறோம் என்பதல்ல, எனக்குள் எப்படி நான் இருக்கிறேன் என்பதுதான் முக்கியமாக இருக்கிறது. இன்னைக்கு மனிதர்கள் என்ன செய்யறான் தெரியுமா? இறைவாக்கு எஸ்ஐயா நூல் அதிகாரம் ஐந்து இருபது அன்றைக்கே சொல்லிடுச்சு, தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை ஒளியாக்கி ஒளியை இருளாக்கி கசப்பை இனிப்பாக்கி இனிப்பை கசப்பாக்கி, இப்படித்தான் ஒன்றை மற்றொன்றாக சரியாய் இருப்பதை தவறென்றும் தவறாய் இருப்பதை சரி என்றும் சொல்லக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை அவர்களுடைய குரலுக்கு நானும் நீங்களும் செவி சாய்த்தோம் என்று சொன்னால் நாம் கடவுளின் தயவை பெற முடியாது. திருவிழா எடுக்கிறோம், கொண்டாடுகிறோம், அது வெறுமனே ஆடம்பர கொண்டாட்டமாக ஒரு வழிபாட்டு சடங்காக முடிந்து விட்டது என்று சொன்னால் அதில் கொண்டாடுவதில் சிறப்பு ஒன்றுமில்லை. அந்த புனிதர் வழியாக என்னுடைய வாழ்க்கைக்கு எந்த பாடத்தை நான் எந்த திருவிழாவை எடுத்துச் செல்ல போகிறேன் என்பதுதான் நானும் நீங்களும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆண்டுக்கு ஒரு முறை திருவிழா வருகிறது, சிறப்பித்து விட்டோம், நம்முடைய கடமை முடிந்து விட்டது, வரி கொடுத்து விட்டோம் என்பது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. அது கடமை. ஆனால் இறைவன் நமக்கு வகுத்திருக்கக்கூடிய அந்த திட்டங்களை நாம் நிறைவேற்றுகின்ற போதுதான் அவருக்குரியவர்களாக நாம் வாழ முடியும்.
இன்னைக்கு நன்மையை எதெல்லாம் மறக்கடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சாலமோனின் ஞானநூல் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை பனிரெண்டு சொல்கிறது, தீமையின் கவர்ச்சி நன்மையானவற்றை மறைத்து விடுகிறது. சாலமோனின் ஞானநூல் அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை எட்டு சொல்கிறது, செல்வ செருக்கால் நமக்கு விளைந்த நன்மை என்ன? செல்வம் நம்மிடம் அதிகமாகின்ற போது நாம் நன்மையை மறந்து போய்விடுகிறோம். சீராக்கின் ஞானநூல் அதிகாரம் ஏழு இறைவார்த்தை பதிமூன்று சொல்கிறது, பொய் சொல்ல விரும்பாதே, பொய் பேசும் பழக்கம் நன்மை தராது. எங்கு பொய்க்கு இடம் கொடுக்கப்படுகிறதோ அங்கு நன்மை புறக்கணிக்கப்படுகிறது. சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தை இருபத்தி ஐந்து இவ்வாறு சொல்கிறது, துன்பத்தில் உழலும் போது துய்த்த நன்மைகள் மறைந்து போகின்றன. நம் அதுவரை நிலைத்திருந்த அந்த நன்மைகள் எப்போது என்னுடைய வாழ்க்கையில் துன்பம் வருகின்றதோ அப்போது அந்த நன்மை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போய்விடுகிறது. நம்ம எப்பவும் கடவுளை பார்த்து கேள்வி கேட்போம், சந்தோஷமா இருக்கும் போதா கஷ்டப்படும் போதா? நிச்சயமா நல்லா இருக்கும் போது கடவுள் இருக்கிறாரா? இரு, அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா பிரச்சனை வரும்போது, எங்க கஷ்டப்படும் போது, துன்பத்தில் இருக்கும்போது கடவுள் இருக்கிறாரா? நல்லதா கெட்டதா? கஷ்டப்படும் போது மட்டும் கடவுள் தேவை, நல்லா இருக்கும்போது கடவுள் தேவையில்லை என்பது போல இன்று நம்முடைய வாழ்க்கை மாறிவிட்டு. அன்பிற்குரியவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் நன்மை செய்ய முன் வந்தோம் என்றால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை சவால் நிறைந்தது. ஆனால் இன்னைக்கு தலைப்பு ஒரு படி முன்னேற வேண்டும் நன்மை செய்வதில். தொடக்கத்தில் நன்மையை நாம் தொடங்க வேண்டும், அதற்கு பிறகு இன்னும் நாம் நன்மை அதிகமாக செய்ய வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளின் மைய சிந்தனை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல கணவன் மனைவி காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அந்த கணவன் மனைவியிடையே நல்லதொரு ஒற்றுமை நிலவி வந்தது. மனைவி கணவனை பார்த்து இவ்வாறு சொன்னார், நீங்க எக்காரணத்தை முன்னிட்டும் குடிக்க கூடாது. அந்த குடும்பம் நன்றாக சென்று கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் நண்பர்களோடு சேர்ந்து அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் கணவர் அந்த குடிக்கு சிறிதளவு, அடிக்கடி அல்ல, எப்போதாவது குடிக்க ஆரம்பித்து விட்டார். ஒரு நாள் இது நடந்து ஒரு பத்து நாட்கள் இருக்கும். இந்த கணவர் குடித்து விட்டு வீட்டுக்கு வருகிறார். அப்போது அந்த மனைவி அந்த கணவரிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. வழக்கமா குடித்து விட்டு வீட்டுக்கு வராங்கன்னா வீட்டில் இருக்க பாத்திரமெல்லாம் வெளியே போகும், போகுமா? அப்படி நடக்கிறது இல்லை, என்ன யாரும் குடிச்சிட்டு வரதில்லை. சில நேரங்களில் வீடு ரெண்டாக மாறுவதும் உண்டு. ஆனால் இந்த மனைவி ஒன்றும் சொல்லவில்லை, ஒன்றும் செய்யலை. குடிச்சிட்டு அந்த கணவர் வந்திருக்கிறாரு, இந்த அம்மா சும்மா உட்கார்ந்துருக்கிறாங்க. கணவர் போய் மனைவிட்ட பேசுறாங்க, அந்த அம்மா ஒன்றும் சொல்லலை. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணாவது நாள் அந்த அம்மா ஒன்றும் சொல்லலை. ஒருவேளை அந்த இடத்தில் நீ ஏன் குடிச்ச, வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு ஏதாவது பேசியிருந்தா நிச்சயமா முதல் நாள்லயே யாருடைய மண்டையாவது உடஞ்சிருக்கும். அந்த அம்மா ஒண்ணுமே சொல்லல, அமைதியா இருந்துச்சு.
அந்த கணவர் மூன்றாவது நாள் தன்னுடைய மனைவியினுடைய காலில் விழுந்து விட்டார். ஏன் நடக்குமா? ஆசையா இருக்குல்ல? அந்த கணவர் அவருடைய மனைவியினுடைய காலில் விழுந்து விட்டார். நான் தவறு செய்து விட்டேன், தன்னுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தவறு செய்து விட்டார். ஒரு நாள் தான் குடிச்சார். முன்னாடி குடிச்சிருக்கிறாரு, பிரச்சனை வந்திருக்குது, அந்த அம்மா சொல்லியிருக்குது. இந்த தடவை அந்த அம்மா ஸ்ட்ராங்கா நின்றுடுச்சு, இல்லை நான் பேச மாட்டேன். மூன்று நாட்கள் பேசவில்லை. அப்போது அந்த நபர் என்னிடம் தொடர்பு கொண்டு இப்படி சொன்னார். அப்போது அந்த அம்மாட்ட பேசி பார்த்தேன், சாமி ஏற்கனவே தெளிவா சொல்லியிருக்கு குடிக்கக்கூடாது, ஆனால் அதையும் மீறி குடித்து விட்டார். இப்போது ஒருவேளை அவர் குடித்துட்டு வந்தவுடன் நான் பேசியிருந்தேன்னு சொன்னா இதே செயலை மறுபடியும் செய்வார். எனவே தான் நான் பேசாமல் இருந்தேன். இப்போது அவர் தவறை அளவுக்கு அதிகமாக உணர்ந்திருக்கிறார், இனிமேல் அந்த தீமையை செய்ய மாட்டார் என்று சொல்லி அந்த மனைவியானவர் சொன்னார். அதற்கு பிறகு அந்த கணவர் பேசிய போது சொன்னார், உண்மையிலேயே நான் தவறு செய்து விட்டேன், நான் கொடுத்த வாக்குறுதியை மீறிவிட்டேன், நான் நன்மை செய்வதாக, அதாவது குடிக்க மாட்டேன் என்று வாக்குறுதியை கொடுத்திருந்தேன், ஆனால் என்னுடைய மனித பலவீனத்திலே நான் செய்துவிட்டேன், இனிமேல் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அவர் வாக்குறுதி கொடுத்தார். இறை இயேசுவின் அன்பார்ந்தவர்களே, இதுதான் நன்மையின் முதல் படி. ஒருவேளை நாம் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் சிறியதாக இருக்கலாம், இது ஒரு பெரிய காரியமா அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த சிறிய காரியம் கூட மற்றவருடைய வாழ்க்கையில் ஒரு பாடமாக மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதில் மறுப்பதற்கில்லை. இது யாருக்கெல்லாம் நன்மை செய்ய வேண்டும்? சீராக்கி ஞான நூல் அதிகாரம் பனிரெண்டு இறைவார்த்தை இரண்டு சொல்கிறது, இறை பற்றுள்ளோருக்கு நன்மை செய். சீராக்கி ஞான நூல் அதிகாரம் பனிரெண்டு இறைவார்த்தை ஐந்து சொல்கிறது, நலிவுற்றோருக்கு நன்மை செய். இன்னைக்கு நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசம் காலையில லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவார்த்தை இருபத்தி ஏழு சொல்கிறது, வெறுப்போருக்கு நன்மை செய். ஒருவேளை மேலே பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட இறை பற்றுள்ளோர், நலிவுற்றோர், தேவையிலிருப்போர், ஏழைகள், கைவிடப்பட்டோர் இவர்களுக்கு நன்மை செய்யலாம், அதில் மாற்று கருத்தில். ஆனால் என்னை வெறுப்பவர்களுக்கு நான் ஏன் நன்மை செய்ய வேண்டும் என்ற கேள்வி ஒருவேளை நம்மில் எழலாம். ஆனால் இறைவன் நம்மை பார்த்து சொல்வது, நீங்கள் நிறைவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் மனித பலவீனத்திலே தவறை செய்து விட்டார்கள், தீமையை செய்து விட்டார்கள், தீமையை செய்து தீமைக்கு மேல் தீமை செய்து விட்டார்கள், அவர்களைப் போல நீங்களும் இருந்துவிடக் கூடாது என்பது தான் இறைவன் இன்று நமக்கு கொடுக்கக்கூடிய பாடமாக இருக்கிறது. இன்று நம்ம ஒருத்தங்களுக்கு காசு கொடுக்கிறோம், பணம் கொடுக்கிறோம்னு சொன்னா திரும்ப வாங்கிக்கிறோம். கடன் கொடுக்கிறோம், வட்டி கொடுக்கிறோம், திரும்ப வாங்கிக்கிறோம். அதனால் நமக்கு மற்றொரு கைமாறு கிடைக்க போவதில்லை. நான் கொடுத்தேன், வாங்கிட்டேன்.
ஆனால் இறைமகன் நம்மிடம் எதிர்பார்ப்பு என்னவென்று சொன்னால், உங்களுக்கு யாரால் எதை திருப்பி செய்ய முடியாதோ அதை நீங்கள் அவர்களுக்கு கொடுங்கள். தேவையில் இருப்போருக்கு உங்களால் திரும்ப உங்களுக்கு திரும்ப செய்ய இயலாதவர்களுக்கு மன்னிப்போ, அன்போ, இரக்கமோ, நீதியோ அதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி இன்றைய நாளில் இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார் என்று சொன்னால், நாம் நம்முடைய குடும்பத்திற்கு இந்த இடத்திலிருந்து எதை எடுத்துச் செல்லப் போகிறோம்? கடவுளிடமிருந்து நன்மையை பெற்ற நாம் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய உறவுகளுக்கும் எதை கொடுக்க போகிறோம்? இந்த எத்தனையோ குடும்பங்கள் ஒற்றுமையின்றி பிளவுபட்ட மனநிலையோடு கணவன் மனைவியிடையே, பெற்றோர் பிள்ளைகளிடையே ஒன்றிப்பில்லாமல் இருப்பதற்கு காரணம் யாராவது ஒரு நபர் இறங்கி வராததுதான். ஒருவேளை ஒரு நபர் இறங்கி வந்து அந்த குடும்பத்தில் மன்னிப்பு கேட்டு தன்னுடைய தவறை உணர்ந்தார் என்று சொன்னால் அங்கு குடும்பம் ஒன்று சேரும். குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இறுதி வரை பிரச்சனைகளாக இருப்பதற்கு காரணம் யாரும் இறங்கி வராதான். யாராவது ஒரு நபர் இறங்கி வந்து நன்மை செய்ய வேண்டுமே, மன்னிக்க வேண்டும், செய்த செயல்களை மறக்க வேண்டும். அப்போதுதான் குடும்பம் ஒன்று சேரும். நம்முடைய வாழ்க்கையில் நம் புனிதர் வழியாக நாம் எத்தனையோ வேண்டுதல்களை முன்வைக்கிறோம். அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் எதிர்ப்புகள் பல வந்தாலும் கூட, தடைகள் பல வந்தாலும் கூட நாம் நன்மை செய்வோம். அதன் வழியாக கடவுளின் தயவை நாம் பெற்றுக்கொள்வோம்.